கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் பெரியவர். சொல்லுங்க சத்தமா, கர்த்தர் பெரியவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் அதிசயமானவர். ஆமென். உங்கள் கண்ணீர்களுக்கு நிச்சயம் பதில் உண்டு. உங்கள் காத்திருப்புக்கு ஏற்ற பலனை கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. ஆமென். நம்ம ஆண்டவர் பெரியவர். அவரை போல நம்மை நேசிக்க இந்த பூமியில வேற யாரும் இல்லை. ஆமென். இரண்டு நாட்களாகவே கர்த்தர் ஒரு வசனத்தை எனக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தார். அதை உங்கள் முன்பாக இன்னைக்கு வைத்து தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நமக்கு தெரிந்த ஒரு வசனம். நான் முதல்ல நினைச்சேன், இது ரொம்ப எனக்கு நமக்கு பழக்கப்பட்ட வசனத்தினால தான் திரும்ப திரும்ப எனக்கு அது ஞாபகத்தில் வருதோ அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அந்த வசனத்தையும் தந்து கர்த்தர் இரண்டு நபர்களையும் வேதாகமத்தில் ஞாபகப்படுத்தினார். அதை உங்களோடு இன்னைக்கு பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாசியுங்கள், இருபத்தி மூன்றாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவன். தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், என் தாசனாகிய தாவீது நான் விரும்புகிறதை செய்வான், என் சித்தத்தை செய்வான், அவன் எனக்கு பிரியமானவன். தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், சத்துருக்களுக்கு முன்பாக ஆண்டவர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். கவனிங்கள், நிறைய நேரத்துல நாம் இருக்கக்கூடாது என்று நினைக்கிற இடம்தான் நம்முடைய சத்துருக்களின் மத்தியில். நம்மை எதிர்க்கிறவர்கள், நம்மை பகைக்கிறவர்கள், நம்மை ஏளனமாய் பேசுகிறவர்கள், நம்மை நிந்திக்கிறவர்கள், நம்மை புறங்கூறுகிறவர்கள், நமக்கு எதிராக செயல்படுகிறவர்கள், இவர்கள் நடுவில் நாம் இருக்கக்கூடாது என்று நினைப்போம். தாவீது சொல்லுகிறார், அந்த சத்துருக்களுக்கு முன்பாக அவர்கள் மத்தியில் ஆண்டவர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். சில நேரத்துல இவங்க இருக்கிற இடத்துல நாம எதுக்கு போனோம், இவங்க நிக்கிற இடத்துல நாம எதுக்கு போனோம், இவங்க வாழுற இடத்துல நாம எதுக்கு இருக்கணும்? சில நேரத்துல நம்ம எதிர்க்கிறவர்கள் இருக்கிற இடத்தை விட்டே காலி பண்ணிடுவோம், போயிடுவோம். இனி இவங்க இவங்க கூட வாழ முடியாது, இவங்க கூட இருக்க முடியாது. ஆனா தாவீதுடைய எண்ணத்தை பாருங்கள், கர்த்தரை குறித்த அறிவை பாருங்கள். நான் எந்த இடத்தில் தலைகுனிந்து நின்றேனோ, எந்த இடத்தில் அவமானப்பட்டு நின்றேனோ, எந்த ஜனங்கள் என்னை நிந்தித்தார்களோ பரிகசித்தார்களோ, அவர்கள் நடுவில் தான் கர்த்தர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறார். திரும்ப நான் அவமானப்பட அல்ல, திரும்ப நான் வெட்கப்பட அல்ல, திரும்ப நான் அவர்களால் நிந்திக்கப்பட அல்ல, திரும்ப நான் அவர்களால் சோதிக்கப்பட அல்ல. அவர்கள் கண்கள் காண என்னை மேன்மைப்படுத்த, என்னை உயர்த்த. ஹல்லேலூயா. இந்த வசனங்களை நான் யோசித்து பார்க்கும்போது கர்த்தர் இந்த வார்த்தைகளை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தார். என் ஜனங்களுக்கு சொல், அவர்கள் இருக்கிற இடத்துல அவர்கள் தலைகளை நான் உயர்த்துவேன். அவர்களை குனிந்து பார்த்தவர்கள் அவர்களை நிமிர்ந்து பார்க்க செய்வேன். அவர்களை ஏளனமாய் பார்க்கிறவர்கள் அவர்களை குறித்து சந்தோஷப்பட செய்வேன். ஹல்லேலூயா. நாம் சில நேரத்தில் நினைக்கிறோம், இதை விட்டு ஓடிரணும், இதுல நான் இருக்கக்கூடாது, இவங்களை விட்டு ஓடிரணும். ஏன்னா அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு பாடுகள் நம்முடைய சத்துருக்கள் நமக்கு தருவார்கள். ஆனா கர்த்தருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எதிர்த்தவர்கள் மத்தியிலும் நம்மை உயர்த்தி அழகு பார்க்கிறவர். நான் சில நேரங்கள் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், சில மனிதர்கள் நாம் கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்காக பரிதாபப்படுவார்கள், நம்மகிட்ட நல்ல வார்த்தைகள் எல்லாம் சொல்லுவாங்க. அதே மனிதர்கள் நாம சில நேரத்தில் உயர்வை நோக்கி செல்லும் போது அதே மனிதர்கள் நம்மிடத்தில் பொறாமையும் படுவார்கள். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு இருந்து நம் சார்பில் இருந்து நம்முடைய உயர்வை கூட அழகு பார்க்கிறவர் தான் நம் ஆண்டவர். ஹல்லேலூயா. நாம் வெட்கம் அனுபவித்த சகல இடங்களிலும் நமக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக நம் ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் சத்துரு இருக்கு யோசிச்சு பாருங்க. கடன், இல்லைன்னா வியாதி, பாவம், இச்சைகள், நம்ம முன்னேற விடாம நம்ம தடுக்கிற அத்தனையும் சத்துருக்கள் தான். சில மனிதர்கள் வடிவில் சத்துருக்கள் வருவார்கள். குடும்பக்காரங்க, நண்பர்கள், சகோதரர்கள் சத்துருக்களாவாங்க. அவர்கள் மத்தியில் கர்த்தர் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறார். குடும்பத்தில் ஏளனமாய் நினைக்கப்பட்டவன் தான் யாருன்னா தாவீது. தகப்பனால் புறக்கணிக்கப்பட்டவன் தான் யாருன்னா தாவீது. அவனுக்கு வேற வேலையே வராது, அவனுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, அவனுக்கு கொஞ்சம் ஆடை பிடிச்சி ஆடை மேய்க்க சொல்லிடுவோன்னு துரத்தி விடப்பட்டவன் தான் தாவீது. அவன் தகப்பன் மத்தியில், அவன் சகோதரர்கள் மத்தியில் தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அவன் கொம்பை கர்த்தர் உயர்த்தினார். அல்லேலூயா. யாரெல்லாம் உங்களை பகைக்கிறாங்களோ அவங்க முன்னால இன்னும் கர்த்தர் உங்களை வாழ வைக்கிறாருன்னா நீங்க நினைச்சு பார்க்கணும். அவர்களுக்கு முன்னால எனக்கு பந்தியை ஏற்படுத்துகிறது என்னை வெட்கப்படுத்த அல்ல, என் தலையை உயர்த்த. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க மூன்றாவது சங்கீதத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள். ஒரு சத்துரு இல்ல, ரெண்டு சத்துரு இல்ல, எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். நல்ல கவனிங்கள், வேதத்தில் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்த ஜனங்களை உலகம் பகைக்கும். கர்த்தருக்கு விருப்பமாய் பிரியமாய் ஆண்டுடைய சமூகத்தில் தங்களுடைய வாழ்க்கையை வாழ அர்ப்பணிக்கிறவர்களை சில நேரத்தில் குடும்பமும் பகைக்கும். ஆமென். நாம யோசிச்சு கூட பார்க்காதவங்களே நமக்கு எதிராக வந்து நிற்பாங்க. இவங்களுமா அப்படின்னு சொல்ற அளவுல வந்து நிற்பாங்க. கவனிங்கள், நம்முடைய வாழ்க்கையில அதுதான் பைபிள் சொல்லுது, நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவது விருதா.
யார் மேலையும் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்க நம்பிக்கையை வைக்காம இருக்கிறது நல்லது. எந்த மனுஷன் மேலையும் அவங்க எப்போ நமக்கு விரோதமா எழும்புவார்கள் என்று சொல்லி நம்ம கெஸ் பண்ணவே முடியாது. நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை வைக்கணுமா? அவர் இயேசு மட்டும்தான். என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், அவர் மட்டும்தான். எந்த சூழ்நிலையிலும் அவரை நம்பி ஒரு காரியத்தை சொல்லலாம். எந்த சூழ்நிலையிலும் அவரை நம்பி இருக்கலாம். மனுஷங்க அப்படி கிடையாது. நம்மை நேசிக்கிறவர்கள் கூட நம்மை பகைக்க கூடும். ஆனா எப்போதுமே நம்மை நம்மை ஆசீர்வதிக்க நம்மை நினைத்திருக்கிற நம் சார்பில் இருக்கிறவர் ஒருவர் தான் இயேசு. என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள். ஏன்னா தாவீதுக்கு வீட்டிலேயே பிரச்சனை. சொந்த மகன் அப்சலோம் தாவீதை கொலை பண்ணும்படி துரத்துறார் சத்துருக்கள். சொந்த மாமனார் தாவீதை கொலை செய்யும்படி துரத்துகிறார். சீமேயி தாவீதை தூஷிக்கிறான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் தாவீதுடைய எதிரிகள். ஆனா சில நேரத்துல நான் கவனிச்சிருக்கிறேன், நம்ம வாழ்க்கையில எதிர்க்கிறவர்கள் பெருக பெருக தான் அந்த இடத்துல தான் கர்த்தருடைய வல்லமையும் நம்ம அதிகமாய் உணர முடியும். நம்ம சுத்தி பார்ப்போம், எல்லாரும் பகைஞர்கள். ஆனா நம்ம இருதயத்துல ஒரு வார்த்தை வந்துகிட்டே இருக்கும், நான் இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், நான் உன் நீதியின் வலது கர என் நீதியின் வலது கரத்தை நான் உன்னை தாங்குவேன். இந்த வார்த்தைகளை எதிரிகள் மத்தியில தான் நம்ம பார்க்க முடியும். இந்த சத்தத்தை கர்த்தர் நம்ம காதுகளில் தொனிக்க பண்ணுவார். என் பிரச்சனையை யார்கிட்ட சொல்லுவேன்? சொல்றதுக்கு கூட யாரும் இல்லையே, கேட்கறதுக்கு கூட யாரும் இல்லையே. அந்த சூழ்நிலைகள் தான் கர்த்தர் உங்க கூட அதிகமாக இருப்பதை உணர்வீர்கள். ஹல்லேலூயா, ஆமென். அந்த மூணாவது சங்கீத இரண்டாவது வசனம் பாருங்க. தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகர். எதிரிகள் அடுத்த என்ன பேசுறாங்கன்னா, இவனுக்கு கர்த்தரிடத்திலே ரட்சிப்பு இல்லை, என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகர். இப்படி சொல்லிட்டு மூணாவது வசனத்துல சொல்லுகிறார், ஆனாலும் கர்த்தாவே. எல்லாம் இந்த வார்த்தை சொல்லுங்க சத்தமா, ஆனாலும் கர்த்தா. சத்துருக்கள் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சத்துருக்கள் பெருகி இருக்கிறாங்க, பகைக்கிறவர்கள் அநேகரா இருக்கிறாங்க. என் ஆத்துமாவை குறித்து இவன் ஆத்துமாவுக்கு கூட இனி ரட்சிப்பு இல்லைன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு தாவீது சொல்றார், ஆனாலும் கர்த்தாவே, சத்தமா சொல்லுங்க, ஆனாலும் கர்த்தாவே. சத்துருக்கள் பெருகி இருக்கிறாங்க, அதன் மத்தியிலும் ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும், சத்தமா, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். கைகளை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர
செய்பவர் நீரே,
தகப்பனே, தகப்பனே, தந்தையே, தலை நிமிர.
செய்பவர் நீரே,
எல்லாரும் பாடுவோம். தகப்பனே,
தந்தையே
தலை நிமிர.
செய்பவர் நீரே.
எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்துணை மிகுந்து விட்டன.
எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன,
எதிர்த்தெழுவோர் எத்துணை மிகுந்து விட்டன. ஆனாலும் சோர்ந்து போகவில்லை, தளர்ந்து விடுவ சொல்லுவோம், சோர்ந்து போகவில்லை.
தளர்ந்து விடுவதில்லை,
தகப்பன் தகப்பன் நீர் தாங்குவீர், என்னை தள்ளாட, என்னை தள்ளாட.
தள்ளாட விட மாட்டேன், தகப்பன் தாங்குகிறீர்,
உண்மையாய் சொல்லுங்கள், தகப்பன் நீர் என்னை தள்ளாட.
விட மாட்டேன்.
கேடகமே, கேடகம் நீரே,
மகிமையும் நீரே,
தலை நிமிர.
செய்பவர் நீரே,
கேடகம் நீரே,
மகிமையும் நீரே,
தலை நிமிர,
செய்பவர் நீரே,
தலை நிமிர.
செய்பவர் நீரே,
ஆமென். தலை நிமிர,
செய்பவர் நீரே,
தலை நிமிர,
செய்பவர் நீரே,
தலை நிமிர.
செய்பவர் நீரே,
அல்லேலூயா. நம்மை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன். சில நேரத்துல சில இடங்கள்ல போகும்போது தலையை குனிச்சிட்டே போறோம் பாருங்க. சூழ்நிலைகள், பிரச்சனைகள் தலை குனிய வைக்கலாம். அந்த இடத்துல நம்முடைய தலையை நிமிர கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. ஒரு மனிதனை இன்னைக்கு எனக்கு கர்த்தர் இரண்டு நாட்களாகவே ஞாபகப்படுத்தினார். அந்த மனிதனுடைய பெயர் மொர்தேகாய். சத்தமா சொல்லுங்கள், மொர்தேகாய். எஸ்தரின் புஸ்தகத்தை எல்லாரும் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே இந்த மொர்தேகாவை குறித்து, எஸ்தரை குறித்து நான் உங்களுக்கு போதித்திருக்கிறேன். ஆனா இன்னைக்கு ஒரு சில காரியங்களை கர்த்தர் நமக்கு நினைப்பூட்ட விரும்புகிறார். கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு மனிதனுடைய தலை எப்படி உயர்த்தப்படும், மனிதன் ஒரு மனிதனை எப்படி தலை குனிய வைக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ அது நடக்காம கர்த்தருடைய திட்டம் எப்படி நிறைவேறுகிறது. சுருக்கமா இன்னைக்கு நான் உங்களோடு பேச விரும்புறேன். கவனிங்கள். இந்த எஸ்தர் சரித்திர புஸ்தகம் நீங்க பத்து அதிகாரம் இருக்கிறது. நீங்க வீட்டில் போய் கூட படிச்சு பாருங்க. எஸ்தர் புஸ்தகத்துல ஒரு இடத்துல கூட தேவன் என்கிற வார்த்தை இருக்காது, கர்த்தர் என்கிற வார்த்தை இருக்காது. ஆனால் இதில் நடைபெறுகிற சம்பவங்களை குறித்து நம்ம தியானிச்சா இதை கர்த்தருடைய செயல் எப்படி வெளிப்படுகிறது என்று நாம் பார்க்க முடியும். எஸ்தரை குறித்து நம்ம நிறைய தியானிச்சிருப்போம். இன்னைக்கு இந்த மொர்தேகாயை குறித்து தியானிக்க போறோம். ஒரு செக்யூரிட்டியா வேலை பார்த்த ஒரு மனுஷன். என்ன வேலைங்க? செக்யூரிட்டி. வாசல் பக்கத்தில் நிக்கணும், கதவை திறந்து விடணும், வரவங்களுக்கு சல்யூட் பண்ணணும், அவங்கள வணங்கணும், தேவையில்லாதவங்க வாசலுக்கு உள்ள போகாதபடிக்கு தடுக்கணும், கண்காணிக்கணும். இதுதான் ஒரு செக்யூரிட்டிக்கு வேலை. வாசல் காவலாளன். அவன் வேலை என்னன்னா வாசல் காவலாளன். யார் இந்த மொர்தேகாய் அப்படின்னு பார்த்தா எஸ்தர் இரண்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்கும் போது தெரியும். வாசிங்கள். அப்பொழுது சூசான் அரண்மனையிலே பெஞ்சமின் ஆகிய கீசின் குமாரன் சீமேனுடைய மகனாகிய யாவீரின் குமாரன் மொர்தெகாய் என்னும் பேருள்ள ஒரு யூதன் இருந்தான்.
அவன் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் யூதாவின் ராஜாவாகிய எகோனியாவை பிடித்துக் கொண்டு போகிற போது அவனோட கூட எருசலேமிலிருந்து பிடித்துக் கொண்டு போகப்பட்டவர்களில் ஒருவனாயிருந்தான். இந்த வசனங்களிலிருந்து ஒரு காரியம் தெளிவாய் புரிந்து கொள்ள முடிகிறது. பாபிலோனிய சிறையிருப்பில் நேபுகாத்நேச்சரால் யூதேயா தேசத்திலிருந்து எருசலேமிலிருந்து பிடித்து கொண்டு போகப்பட்ட ஒரு அடிமை. யாரும் பேரு? மொர்தெகாய். சூசான் அரண்மனையில வாசல் காக்கிற வேலை. ஹலோ, துபாயில என்ன வேலை? சிலர் எங்க இருக்கிறாங்க? துபாயில இருக்கிறாங்க. வெளிநாட்டுல வேலை என்ன அது சொல்ல முடியாது பிரதர். பேரு தான் சிங்கப்பூர், பேரு தான் துபாய், ஆனா வேலை வெளியே சொல்ல முடியாது. என் குடும்ப சூழ்நிலை அப்படி, என் பிள்ளையுடைய சூழ்நிலை அப்படி. மொர்தெகாய்க்கு இங்க இருந்து கொண்டு போய் அவனுக்கு டைரக்டா அங்கிருந்த ராஜா மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கல. என்ன வேலை கொடுத்தான்? வாசல் காவலாளன். இந்த மாதம் வாக்குத்தத்த செய்தியில நான் உங்களுக்கு சொன்னேன், இஸ்ரவேலர்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்துல இருந்து ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. எப்படா விடிவு வரும், எப்படா ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இவனுக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருந்திருக்கணும். எப்பொழுது நான் என் சொந்த தேசத்துக்கு போவேன், எப்பொழுது என் சொந்த ஊருக்கு போவேன், என் ஜனங்கள் எப்போது விடுதலை ஆவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் இவனுக்கு இருந்திருக்கும். ஆனா வேலை அப்படிப்பட்ட பெரிய உத்தியோகம் இல்லை, ஒரு சின்ன உத்தியோகம். நமக்கு கூட நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனா இப்ப நம்ம வேலை என்னவா இருக்கும்னா ஒரு சின்ன வேலையா தான் இருக்கும், ஒரு சின்ன பிசினஸா தான் இருக்கும், ஒரு சின்ன ஊழியமா தான் இருக்கும். நாமளும் ஆஹா ஓஹோன்னு வரணும்னு பிரயாசப்படுறோம். ஆனா இந்த இன்றைக்கு இருக்கிற கண்டிஷன் வந்து ஒரு சாதாரணமான ஒரு காரியமா இருக்கலாம். கவனிங்கள், இந்த மொர்தெகாய் கூட அப்படி எண்ணம் கொண்டிருந்திருக்கலாம். நேபுகாத்நேச்சாரால யூதாவின் ராஜாவாகிய எகோனியாவை பிடித்து கொண்டு போகிற போது அவனோடு கூட எருசலேமிலிருந்து பிடித்து கொண்டு போகப்பட்டவர்களில் இந்த மொர்தெகாயும் ஒருவன். இவன் ஒரு யூதன், இவன் கர்த்தரை பற்றி அறிந்தவன்.
கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் பற்றி அறிந்தவன், ஜீவனுள்ள தேவனை குறித்த அறிவு உள்ளவன். ஆனா இருக்கிறது எங்க? அந்நிய தேசம். இருக்கிறது எங்க? தேவனை அறியாத இடம், ஜீவனுள்ள தேவனை குறித்த அறிவில்லாத இடம். நீங்க எஸ்தர் ஒன்னாவது அதிகாரத்தை பார்த்து படிச்சீங்கன்னா அந்த ராஜாவை குறித்து நான் வேடிக்கையாய் சில நேரத்துல சொல்லுவேன். மதுபான பிரியன். அவனுக்கு ஒரு விருந்து பண்ணணும்னா ரொம்ப ஆசை அவனுக்கு. ராஜாவுகிட்ட ஒரு காரியம் நடக்கணும்னா சிலர்கிட்ட எல்லாம் சிலர்கிட்ட சொல்லுவாங்க இல்ல, கொஞ்சம் என்ன கொடுத்தா போதும், சாராயம் வாங்கி கொடுத்தா போதும், அவங்ககிட்ட இருந்து எல்லாம் வாங்கிடலாம். இந்த ராஜா பார்த்தீங்கன்னா பயங்கரமான மதுபான பிரியன், விருந்து பிரியன். ஒன்னாவது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கூட்டி நூற்றுக்கணக்கான நாட்கள் என்ன பண்றாருன்னா தொடர்ந்து விருந்து பண்றார். அந்த சூழ்நிலையின் மத்தியில் தான் யார் இருக்கிறார்னா மொர்தெகாய் இருக்கிறார். அந்த பாவங்கள் பெருகி கிடக்கிற இடத்தின் மத்தியில தான் யார் இருக்கிறார்னா மொர்தெகாய் இருக்கிறார். அவருக்கு என்ன வேலைன்னா வாசல் காக்கிற வேலை. அதன் மத்தியிலும் மொர்தெகாயுடைய உண்மைத்தனம், அதாவது தான் வேலையில் அமர்த்தப்பட்ட அந்த வேலையில் உண்மை உள்ளவனா இருந்தான். வார்த்தைகளெல்லாம் கவனமா கவனிக்கணும். இன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு சின்ன ஆசீர்வாதத்துல இருக்கலாம், ஒரு சின்ன ஊழியத்துல இருக்கலாம், சின்ன காரியத்துல இருக்கலாம். நாம் அதுல கர்த்தர் நம்மளை அதுல வச்சிருக்கிறாருன்னா உண்மையா இருக்கணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? உண்மையா இருக்கணும். உங்களை நடத்துகிற உங்களுடைய எஜமான், உங்களுடைய உங்களை வேலை வாங்குறவர் வேற மதத்தை சார்ந்தவரா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு கீழ்ப்படிய கூடாதுன்னு பைபிள் சொல்லல. அதிகாரங்கள் எல்லாமே கர்த்தரால் உண்டாக்கப்பட்டிருந்தது. நமக்கு ஒருத்தர் சம்பளம் தந்து நம்மளை நடத்துறாருன்னா அவர் சொல்றபடி நாம கேட்க தான் பைபிள் சொல்லுது. உண்மையா இருந்தான். அதை குறித்து வேதத்துல நாம் படிக்கிறோம். எஸ்தர் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னு, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூணு வாசிப்போம். அந்நாட்களில் மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருக்கிற போது வாசல் காக்கிற ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய ம் வாசிங்கம்மா. ம் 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 ஆ ம் ராஜாத்தி ஆகிய எஸ்தருக்கு அறிவித்தான். எஸ்தர் மொர்தெகாயின் பெயரால் அதை ராஜாவுக்கு சொன்னாள். அந்த காரியம் விசாரிக்கப்படுகிற போது அது மெய்யென்று காணப்பட்டது. ஆகையால் அவர்கள் இருவரும் மரத்திலே தூக்கி போடப்பட்டார்கள். இது ராஜ சமூகத்தில் நாளாகமம் புஸ்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. கவனிங்கள், இப்ப அந்நிய தேசத்துல இருக்கிறான், அந்நிய தேவர்களை வழிபடுற இடத்துல இருக்கிறான். ஆனா அவன் வேலையில உண்மையா இருக்கிறான் பாருங்க. அங்கே ராஜாவுடைய ராஜாவுடைய உயிருக்கு ஒரு சேதம் வரப்போகிறது. அங்கிருக்கிறவர்கள் ராஜாவுடைய உயிரை எடுக்கிறதுக்கு ஆலோசனை பண்றாங்க. இது மொர்தெகாய்க்கு தெரிஞ்சிருக்கு. மொர்தெகாய் நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? கண்டும் காணாதது போல அவன் கிடக்கிறான் குடிகாரன், அவனை வேணா போட்டு தள்ளட்டும், நானும் கூட ரெண்டு ஆலோசனை சொல்றேன் அப்படின்னு இருக்குல்ல. அவன் அந்த உபத்திரவத்தின் மத்தியிலும் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையின் மத்தியிலும் தன்னுடைய வேலையில்